ரொம்ப டேஸ்டா வெளியில மொறு மொறுன்னு ஹெல்தியான ஒரு susiyam recipe தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த susiyam செய்யறதுக்கு மைதா மாவை யூஸ் பண்ண போறது கிடையாது, கடலைப்பருப்பு யூஸ் பண்ண போறது கிடையாது, எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ண போறது கிடையாது. அப்புறம் எப்படி செய்யலாம்னு தானே கேக்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த ஹெல்தியான susiyam எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். Welcome to super kitchen. இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் கப்ல 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூட 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி கண்டிப்பா சேர்க்கணுன்றது அவசியம் இல்லைங்க, உங்ககிட்ட இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை இப்போ தண்ணி சேர்க்காம இது மாதிரி கோசான பொடியா நல்லா ட்ரையா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா 1 கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலையை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். வெந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த மாதிரி ட்ரையா இந்த கொண்டக்கடலையை எடுத்து வச்சிருக்கேன். நீங்க தண்ணி இதுல கொஞ்சம் கூட இல்லாதபடிக்கே பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கொண்டக்கடலையை நம்ம ஏற்கனவே அரைச்சோம்ல மிக்சி ஜார் கப், அதுலயே சேர்த்துட்டு இதுலயுமே தண்ணி சேர்க்காம பல்ஸ் மோட் கொடுத்துட்டு இந்த மாதிரியான ஒரு கோஸான பொடியா அரைச்சு வேற ஒரு மிக்சிங் பவுல மாத்திக்கோங்க. இப்ப பாருங்க, அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாவு வந்து இது போலதான் இருக்கும். நல்லா உதிரி உதிரா பூ போல இருக்கும். இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பொடிச்சு வச்சிருந்தோம்ல கொண்ட கடலை பொடி, அதை இதுல சேர்த்துட்டு நல்ல ஒரு மிதமான தீயிலேயே 3ல இருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால பூரணம் வந்து நல்ல மணமாவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதுக்காக தான் முதல்ல இந்த கொண்டக்கடலை பொடியை நெய்யில வறுத்துக்கிறோம். வதக்கி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பூரணத்துக்கு உண்டான தித்திப்பு சுவைக்கு கொண்ட கடலை அளந்தோம்ல அந்த கப்பால 1 கப் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்திருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை கலந்து விட ஆரம்பிங்க. நான் சேர்த்திருக்க இந்த வெல்லத்துல தூசு மண்ணு கல்லெல்லாம் இருக்காது, அதனால டைரக்டா சேர்த்திருக்கேன். நீங்க யூஸ் பண்ற வெல்லத்துல தூசு மண்ணு கல்லெல்லாம் இருந்ததுன்னா வேற ஒரு பாத்திரத்துல அளந்த இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி வேர்க்கடலை முந்திரி பொடிச்சு வச்சிருந்தோம்ல அந்த பொடியை இப்போ சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா ஈவனா இது போல ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்து விட்டுக்கோங்க. பூரணத்துல இந்த பொருட்கள்லாம் சேர்க்கறதுனால susiyam சாப்பிடும் போது நல்ல டேஸ்டாவே இருக்கும். இப்ப கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா வாசத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா 1/4 கப் அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷா துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதுல இப்போ கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்க போறோம். அதாவது 2ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கேஸோட தீயை நல்லா மிதமா வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஈவனா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நீங்க நல்லா மசிச்சு மசிச்சு இந்த மாதிரி கலந்து விடும் போது பூரணம் மேற்கொண்டு நல்லா சாஃப்டாவே மாறி வர ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க, பேன்லயுமே நல்லா ஒட்டாம நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வந்துருச்சு. இதை அப்படியே வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இந்த பூரணத்துல உள்ள சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா கைகளால எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளா அந்த பூரணத்தை ரெடி பண்ணிக்க போறோம். நம்ம கைகளை உருட்டுறதுக்கு முன்னாடி எண்ணெயெல்லாம் தொடணுன்ற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி இதுல 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கோம். அதனால உருட்டும் போது கையில ஒட்டவே ஒட்டாது. இப்ப பாருங்க, இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்புக்கு சின்ன சின்ன பால்ஸா இது போல ஒரு 20 பால்ஸ் அளவுக்கு எனக்கு இன்னைக்கு வந்திருக்கு. பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சுழியத்துக்கு மேல் மாவு எடுக்க போறோம். மேல் மாவுக்காக இன்னைக்கு நம்ம மைதா எடுக்க போறது கிடையாது. அதுக்கு பதிலா 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா புளிக்காத இட்லி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த இட்லி மாவு கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 கப்புக்கும் குறைவா தான் நான் இதுல தண்ணி சேர்த்திருக்கேன். நீங்க இட்லி மாவுல ஆல்ரெடி உப்பு சேர்த்திருந்தீங்கன்னா மறுபடியும் உப்பு சேர்க்காதீங்க. நான் இட்லி மாவுல உப்பு சேர்க்கல, அதனால மறுபடியும் கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு இது போல விஸ்கோ அப்படி இல்லட்டா கரண்டியோ வச்சு இந்த மாதிரி கட்டி இல்லாம நல்லா ஸ்மூத்தா இது மாதிரி கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. நீங்க கண்டிப்பா எடுக்கக்கூடிய இட்லி மாவை புளிச்ச மாவா எடுக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷா அரைச்ச மாவை மட்டுமே எடுத்தீங்கன்னா தான் சுழியோ சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, மாவு நல்லா கரைச்சி விட்டதுக்கு அப்புறம் கரண்டியில எடுத்து இப்படி ஊத்துனோம்னா நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சி போல இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல பூரண உருண்டைகள், அதுல ஒண்ணு ஒண்ணா எடுத்து இந்த மாவுக்குள்ள போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாவை எடுத்து இந்த பூரணத்துக்கு மேல ஊத்திடுங்க. ஊத்திட்டு இப்படி கரண்டியால மொண்டு இந்த உருண்டையை தூக்குனீங்கன்னா இந்த உருண்டை மேல நம்ம சேர்த்திருக்க இட்லி மாவு அழகான ஒரு பைண்டிங் மாதிரி கோட்டாய் வந்துடும். இப்போ ரெடி பண்ணக்கூடிய இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம அப்படியே எடுத்து எண்ணெயில போட்டு டீப் ஃப்ரை பண்ணவே போறது கிடையாது. இதை இப்போ ஷலோ ஃப்ரை தான் பண்ண போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு பணியார கல்லை வச்சு சூடுபடுத்திக்கலாம். கல்லு நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த பணியார குழிகள் எல்லாத்துலயுமே நான் இன்னைக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயிலோ, அப்படி இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் பாதி நெய் பாதி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்திருக்க இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தயார் பண்ண உருண்டைகள் எல்லாத்தையுமே சிந்தாம சிதறாம இதுல நிரப்பிக்கோங்க. போட்டுட்டு இது மேல ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு லோ ஃபிளேம்லயே 3 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ 3 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா லிட் எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தோம்னா அப்படியே நல்லா ஒரு பக்கம் சிவந்து வெந்து வந்திருக்கும். இது மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா பரட்டி பரட்டி கொடுத்துருங்க. இன்னொரு பக்கமும் நல்ல ஒரு பொன்னிறமான கலருக்கு சிவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை வெளியில எடுத்துட வேண்டியதா. இப்ப பாருங்க, ரெண்டு பக்கமுமே சூப்பரான ஒரு கோல்டன் பிரவுன் கலருக்கு வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இதே மாதிரி நீங்க தயார் பண்ணிருக்கக்கூடிய எல்லா உருண்டைகளையுமே நீங்க இந்த பணியார கல்லில் போட்டுட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்ல கிறிஸ்பியாவே டேஸ்டாவே இருக்குங்க. ஃபைனலா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு சத்தான சுவையான கொண்டை கடலை சுழியோ. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாவே இருக்கும். இந்த sweet ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.